சாதி மத ஒற்றுமையை வலியுறுத்தி நடத்துகின்ற இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய அமைப்பில் தன்னை இணைத்துக் கொண்டு நெல்லை மாவட்டத்தினுடைய மாவட்ட பொருளாளராக இந்த மாவட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக ஜாதி மத பேதமின்றி மக்களை ஒருங்கிணைத்து போராடிய தோழர் அசோக் அவர்கள் ஜாதிய வெறியர்களால் படுகொலை வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவரை அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய செயல்பாடுகளை பாராட்டியதை பொறுத்து கொள்ள முடியாத ஜாதி வெறியர்கள் அசோக் அவர்களை துடிக்க துடிக்க வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அது மட்டுமல்லாமல் அந்த படுகொலை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் போன்ற அமைப்புகள் தொடர் போராட்டங்களை நடத்தி இன்றைக்கு சட்ட ரீதியான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று வரை அந்த வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த அசோக் அவருடைய மரணம் என்பது தமிழ்நாட்டு இளைஞர்களை பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு மரணம் அல்ல. அசோக் அவர்களை வெட்டி புதைக்கப்படவில்லை, அவர் அவர் விதைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் வீரிய வித்துக்களாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான அசோக்குகள் ஜாதிய வெறிக்கு சாவுமணி அடிக்கக்கூடிய ஒரு போராட்டத்தினை தமிழகத்தில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான அசோக்குகள் நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட வீரரை பெற்றெடுத்த அவருடைய தாயை பாராட்டுவதில், கௌரவிப்பதில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய சிறப்பு மாநாடு இன்றைக்கு அவரை கௌரவிக்கிறது. அதில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். அன்பு தாயே, உங்களுடைய தியாகம், உங்களுடைய போராட்டம் என்றைக்கும் வீண் போகாது, வீண் போகாது என்று உங்களை அன்போடு மேடைக்கு வர வைத்து அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் கௌரவிக்கின்றோம். அவரை பாராட்டக்கூடிய வகையில் விருதுநகர் மாவட்டத்துடைய செயலாளர் அன்பு அன்பிற்கினி திண்டுக்கல் மாவட்டத்துடைய செயலாளர் சகோதரி பாப்பாத்தி அவர்கள் பாராட்டி கௌரவிப்பார்கள். வாழ்த்துகிறோம், வாழ்த்து.